திரு நேரு, அருண் நேரு அவர்கள்ட்டே தொடங்குறேன். இன்றைக்கு முதலமைச்சருடைய பேச்சு உள்ளிட்ட அம்சங்கள் இருந்து பார்த்தாலும் இதுல மாநில அரசாங்கத்தின் மீது மத்திய அரசு பல்வேறு குற்றச்சாட்டுகளை முன்வைக்கிறது. தமிழ்நாடு அரசு குறிப்பா ஒரு தேர்தலை சந்திக்கக்கூடிய நேரத்தில் இந்த சிக்கல்களை எல்லாம் நீங்கள் எழுப்புகிறீர்கள், இது ஒரு அரசியலுக்காக எழுப்பப்படக்கூடிய ஒன்றாகத்தான் இருக்கிறதுங்கிற விமர்சனத்தை வைக்கிறாங்க. எப்படி பார்க்குறீங்க திரு நேரு?
சார் வணக்கம் சார். இந்த வாய்ப்புக்கு முதல்ல நன்றி சொல்லிக்கிறேன். இதுல இந்த நம்ம ஜனநாயகம்ங்கிறது சார் கோஆபரேட்டிவ் ஃபெடரலிசம், அதாவது ரெண்டு கை இணைந்து கை தட்டினா வந்து தான் சத்தம் வரும். அதனால ஒரு கை வந்து இந்த கை வேகமா தட்டுது, இந்த கை வேகமா தட்டல அப்படிங்கிறது வந்து அரசியலா தான் நான் பாக்குறேனே ஒழிய, நம்ம கேட்க வேண்டிய கேள்வி என்னன்னா, என்ன மாதிரி விஷயங்கள்ல இரண்டு மாநில அரசாங்கம் என்பது ஒரு சிறிய இடத்துல இருக்குது, மத்திய அரசாங்கம் வந்து எல்லா மாநில அரசாங்கத்துக்கும் ஒரு மத்தியஸ்தம் பண்ற அரசாங்கமா இருக்க வேண்டிய இந்த காலகட்டத்துல ஒரு சில ஸ்டேட்டுக்கு மட்டும் நல்லது பண்ற மாதிரியும் இன்னும் சில ஸ்டேட் கோஆபரேட் பண்ணாத மாதிரியும் சொல்றதுங்கிறது அந்த மத்தியஸ்துக்கு அழகு இல்லைங்கிறது என்னோட எண்ணமா இருக்கு. அதே சமயத்துல நம்ம சரி அவங்க சொல்ற விஷயத்த நம்ம செய்யாம மக்களுக்கு வந்து தவறு நடக்குது, மக்களுக்கு வந்து அந்த சேவை கொண்டு போய் சேரல, அந்த அரசாங்கம் இந்த அரசு வந்து பலதரப்பட்ட மக்களை ஒரு சமமான நிலைக்கு கொண்டு வரல அப்படிங்கிற நிலைமை கிடையாது தமிழ்நாட்டுல. இன்னைக்கு வந்து மற்ற மாநிலங்களத்தோட நிறைய விஷயங்கள்ல சோசியல், எக்கனாமிக், எஜுகேஷன் நிறைய விஷயங்கள்ல நம்ம முன்னோடியா தான் இருக்கிறோம். அதனால மத்திய அரசாங்கம் நிறைய நல்ல விஷயங்களை தமிழ்நாட்டில இருந்து கத்துக்கலாங்கிறது என்னோட விவாதம். அது மட்டும் கிடையாது, மத்திய அரசாங்கம் வந்து மத்தியத்துல இருக்கிறதுனால அவங்க சரி, நம்ம வந்து சின்ன மாநிலத்துல இருக்காங்க, நம்ம தவறு அப்படிங்கிற எண்ணம் வந்து இங்க பொருந்தாதுன்னு தான் நான் நினைக்கிறேன் சார்.
இல்லை, இப்போ சமக்கல்வி அப்படின்றாங்க, இங்கே சமமான ஒரு கல்வி இல்லை தமிழ்நாட்டில் அப்படிங்கிற ஒரு விமர்சனத்தை பாஜக வைக்கிறது, அதுக்கான ஒரு கையெழுத்தை நடத்துகிறாங்க. மத்திய அமைச்சரும் கூட இங்கே வந்து கல்வித்தரம் குறைந்திருக்கு அப்படின்னு ரெண்டு பேரும் சொல்றாங்க. தர்மேந்திர பிரதானும் விமர்சனத்தை வச்சிருக்காரு, திருமதி நிர்மலா சீதாராமனும் நாடாளுமன்றத்திலே வச்சிருக்காங்க. அதை எப்படி பார்க்குறீங்க
சார்? இதுல கல்விங்கிறது எதுக்கு சார் நம்ம படிக்கிறோம்? ஒண்ணு வந்து கம்யூனிகேஷன், நம்ம வந்து இன்னொருத்தட்ட இன்னொருத்தட்ட பேசிக்கிறது. செகண்ட் வந்து பர்சியூட் ஆஃப் நாலேஜ், அறிவை நோக்கி நம்ம பயணம் செல்ல வேண்டும். இது ரெண்டு தான் சார் பேசிக். அதுல வந்து இன்னைக்கு வந்து இவங்க சொல்ற அந்த மும்மொழி கொள்கையை எடுத்துக்கிட்டா கூட அமெரிக்கா வந்து இருக்கிறதுலே மட்டமான நாடா இருந்திருக்கணும், யூரோப் வந்து இன்னும் மட்டமான நாடா இருந்திருக்கணும். அதனால அறிவு திறனுக்கு அந்த ஊர்ல இருக்க அந்த மொழி என்ன தேவையோ அதுதான் முக்கியத்துவமே ஒழிய, நம்ம வந்து அவங்க சொல்ற பயணத்துலதான் போய், நான் வந்து தஞ்சாவூர் போனா திருச்சி போயும் போவேன், புதுக்கோட்டை போயும் போவேன், அது என்னோட விஷயம். ஆனா நீங்க வந்து வேலூர் போய் தான் போகணும், வடக்கு போய் தான் போகணும், இல்ல தெற்க போய் தான் போகணும்னு சொல்றதுல வந்து அர்த்தம் கிடையாது. இந்த காலகட்டத்துல அது பொருந்தவே பொருந்தாது சார். சார் நான் என்னோட எக்ஸாம்பிளே எடுத்துக்கங்க, நான் தமிழும் இங்கிலீஷ் தான் படிச்சிருக்கேன் சார். என் தமிழ்நாடு தான் எனக்கு கொடுத்தது எல்லாமே. இன்னைக்கு நான் ஒரு எம்பியா இருக்கிறேன் அப்படின்னா நம்ம இருமொழி கொள்கையை தாண்டி மக்கள் வந்து இந்த இருமொழி கொள்கையில படித்த ஒருவர் நம்ம நமக்கோசரம் போராடுவார் அப்படிங்கிற அந்த நம்பிக்கையில தான் நம்ம இங்க வந்திருக்கோம். அதனால மக்கள் என்ன நினைக்கிறாங்கன்னா, இருமொழி கொள்கை நம்ம தமிழ்நாட்டுக்கு போதுமானது, தேவையான விஷயங்களை நம்மளால சாதிக்க முடியுது அப்படிங்கிறது தான் கிரவுண்ட் லெவல்ல இருந்து நான் புரிஞ்சுக்கிட்டது சார்.
இப்ப மற்ற மாநிலங்கள்ல இல்லாத சிக்கல் தமிழ்நாடு மட்டும் இருக்குதாங்கிற ஒரு கேள்வி வைக்கிறாங்க. இப்போ மும்மொழி கொள்கையோ புதிய கல்விக் கொள்கையோ அல்லது நிதி பகிர்வோ, நிதி பகிர்வுல அஃப்கோர்ஸ் கேரளா மாதிரி மாநிலங்களும் குற்றச்சாட்டை வைக்கிறாங்க. ஒரு நிதி நெருக்கடியை உருவாக்குறாங்க, ஒரு ஃபினான்ஷியல் எமர்ஜென்சி உருவாக்குறாங்கன்றது நீதிமன்றம் வரைக்கும் போயிருக்கு. பெருமளவுக்கு தமிழ்நாடு எப்போதுமே மோதல் போக்கிலேயே இருக்குதா அப்படிங்கிற ஒரு விமர்சனத்தை, கேள்வியை முன்வைக்கிறாங்க. அதை எப்படி பார்க்குறீங்க
சார்? நம்ம தமிழன் அப்படிங்கிற ஒரு வார்த்தைக்கு நிறைய இமோஷனல் ஃபீலிங் இருக்கு சார். நம்ம வந்து வளர்ந்த வந்த விதம் வந்து 1950ஸ்ல 1930ஸ்ல இருந்தே நம்ம மொழிக்கோசரம் உயிரை விட்ட ஒரே இனம் நம்மளது தான், தமிழ் தான். நிறைய பேர் வெவ்வேறு இடத்துக்கு உயிர் விட்டுருக்காங்க. ஆனா தியாகம், மொழிக்கோசரம் தியாகப்பட்ட ஊர் இந்த ஊர் தான். எந்த ஒரு விஷயத்தையும் தனக்கு மனசார புரியல இல்ல நடக்கல அப்படின்னா ஏத்துக்காதுதான் சார் இந்த ஊரு. ஏதோ வடக்கையில இருக்கவன் நம்மளுக்கு மேல இருக்கவன் சொல்றாங்க அப்படின்னு கேட்டுக்கணுங்கிற ஒழிய நம்ம வந்து விவாதத்துக்கு எடுத்துக்கலாமே ஒழிய, நம்ம வந்து தமிழ்நாட்டுல வந்து சிக்கல் அப்படிங்கிற வார்த்தைக்கு என்ன சார் அர்த்தம்? நம்ம ஹையர் GR ratio இருக்கிறது அவங்களுக்கு சிக்கலா, இல்ல நம்ம பசங்க நல்லா படிக்கிறாங்கிறது அவங்களுக்கு சிக்கலா, இல்ல அதிகமான மத்திய அரசாங்கம்ல நம்ம உடன் இல்லைனாலும் ஃபாரின் டைரக்ட் இன்வெஸ்ட்மெண்ட் பிசினஸ் வைஸ்ல சரி நம்ம வந்து அதிகம் வருது அவங்களுக்கு சிக்கலா அப்படிங்கறத கேள்விதான் சார் ஒரு சாதாரண மனிதனா எனக்கு தோணுதுங்க சார்.
இப்போ இதில் ஒரு மத்திய அரசுக்கு மாநில அரசுக்கு இடையிலான கடித பரிமாற்றமும் இப்போ முக்கியமான விஷயமா மாறி இருக்கு. PMC திட்டம் குறித்து தர்மேந்திர பிரதான் ஒரு கடிதத்தை வெளியிடுறாரு, முதலமைச்சர் ஒரு கடிதத்தை வெளியிடுறாரு. இதில் புரிதல் சிக்கல் இருக்கா அல்லது நீங்கள் you turn போட்டுட்டீங்கன்ற விமர்சனத்தை அவர் வைக்கிறாரு. இதையெல்லாம் எப்படி பார்க்குறீங்க? இந்த குற்றச்சாட்டை எப்படி பார்க்குறீங்க
சார்? எந்த ஒரு அரசாங்கத்துக்குமே ஒரு கடிதம் வாயிலாகவோ இல்ல தொலைபேசி வாயிலாகவோ இல்ல கம்யூனிகேஷன் ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட் சார். இவ்வளோ பெரிய ஒரு நாட்டுல அந்த பரிமாற்றம்ங்கிறது ரொம்ப முக்கியம். அந்த பரிமாற்றம் என்ன சொல்லுது, அதுக்கேத்தாப்புல நம்ம மாறி இருக்கோமா இல்லையா அப்படிங்கிற இந்த விவாதத்தை பொறுத்த வரைக்கும் அந்த லெட்டர்ல ரொம்ப தெளிவாகவே சொல்லியிருக்காங்க. ஐயா, உங்க NEP திட்டம் என்பது தமிழ்நாட்டுக்கு இந்தந்த மாற்றங்கள் செய்து கொடுத்தால் நாங்க ஏற்றுக்கொள்வோம். அதே மாதிரி அந்த மாற்றங்கள் என்னென்ன வேணுங்கிறது நான் தனியா சொன்னா வந்து ஒருவேளை சுயலாபத்துக்கோசரம் சொல்றேங்கிறத நினைப்பு இல்லாம கமிட்டி, இந்த எக்ஸ்பர்ட் கமிட்டி போட்டு அந்த கமிட்டியில இருந்து சொல்ற விஷயங்களை நாங்க கொடுக்குறோங்கிறது அந்த கடிதத்தோட மூலாதாரம். ஆனா ஒருத்தவங்க இன்டர்பிரேஷன் டிஃப்ரெண்டா பண்றாங்க. ஆனா என்னைக்குமே NEP பாலிசிங்கிறது வந்து இந்த தமிழக அரசாங்கம் வந்து என்னைக்குமே ஏத்துக்கிட்டது கிடையாது.
ஓகே,
இந்த கரண்ட் ஃபார்ம் இப்ப இருக்கிற வடிவம் வந்து தமிழ்நாட்டுக்கு வந்து கேடுதான் விளைவிக்குமே ஒழிய நல்லது செய்யறதுக்கு இடம் இல்லைங்கிறது தான் திருப்பி திருப்பி சொல்லிட்டு இருக்கோம் சார்.
சரி, கல்விக் கொள்கை அல்ல காவி கொள்கைலாம் முதலமைச்சர் சொல்றாரு, அதை பற்றியும் பேசலாம். முதல் சுற்று கருத்தா இதை எடுத்துக்கிறார் சார் நம்ம திரு நாகராஜ். இது எல்லாமே திமுக மாநிலத்தில் வரக்கூடிய சட்டமன்ற தேர்தலை ஒட்டி செய்கிறது அப்படின்னு ஒரு விமர்சனத்தை இங்கேயும் வைக்கிறீங்க, டெல்லியிலையும் வைக்கிறீங்க. இப்போ அதே விதமான மோதல் போக்கு அந்த உங்க பக்கத்துலேருந்து வர்றதுக்கும் அதே சட்டமன்ற தேர்தல் தான் காரணம் அப்படின்னு பார்க்க வேண்டியிருக்கா?
அனைவருக்கும் வணக்கம்ங்க. நீங்க வச்சிருக்கிற தலைப்பு மாநில அரசு வெர்சஸ் மத்திய அரசு மோதல் தொடர யார் காரணம்? 100% மாநில அரசு தான், மாற்று கருத்து இல்லை. முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் தன்னுடைய பிரச்சாரத்தை துவங்கிவிட்டார். 1970கள்ல அவருடைய தந்தையார் என்ன பிரச்சாரத்தை முன்வைத்தாரோ அதே பிரச்சாரம், குலக்கல்வி திணிக்கப்படுகிறது, ஹிந்தி சமஸ்கிருதம் திணிக்கப்படுகிறது, இப்படி ஒரு NEPல இருக்கிற விட மாறுபட்ட கருத்துக்களை ஒரு மக்களிடம் கொண்டு செல்கின்ற வேலையை கடந்த இரண்டு நேற்றும் பேசினார், இன்னைக்கும் பேசினார். அதுல பல கருத்துக்கள் எனக்கே ஒரு ஆச்சரியம் என்னன்னா, ஒரு முதலமைச்சர் இப்படி எல்லாம் பேச முடியுமா உண்மைக்கு புறம்பாங்கன்னு ரொம்ப ஷாக்கிங்கா இருக்கு. ஏன்னா எந்த இடத்துலயும் இந்தி திணிப்பு இல்லை, சமஸ்கிருதம் திணிப்பு இல்லைன்னு திரும்ப திரும்ப நாங்க சொல்லிட்டு வரோம். ஆனால் இந்தி திணிக்கப்படுகிறது, சமஸ்கிருதம் திணிப்புங்க திரும்ப திரும்ப சொல்லிட்டு இருக்காரு. அதே மாதிரி கல்வி அளிக்கப்படுவங்க, உங்களை எல்லாம் கல்வி விட்டு வெளியேற்றிடுவாங்க, NEP நோக்கம் அது வரல அப்படிங்கிறது தெளிவுபடுத்திருக்காங்க. அதே மாதிரி வந்து இடைநிற்றல் அதிகமாகும், அதுவும் இல்லை, நோக்கமே இடைநிற்றல் குறைப்பது தான் நோக்கம், கல்வியோட நோக்கம். தனியார் மயமாக்குவது, இன்றைக்கு தனியார் மயம் ஆக்கி இருக்கிறது அரசு பள்ளி மாணவர்களுக்கு சமமான கல்வி பெற வேண்டுங்கிறது தான் நோக்கம்.
சரி,
இப்படி பணக்காரருக்கு மட்டும், இன்னைக்கு பணக்காரர்கள் மட்டும் LKGல 2.75 லட்சம் ரூபாய் கொடுத்து படிக்கிறாங்க. யார் படிக்க முடியும்னு தெரியும் தமிழ்நாட்டுல. இதெல்லாம் இன்னும் சொல்லிட்டே போலாம். சின்ன பசங்களுக்கு பொது தேர்வு.
திரு அன்பில் மகேஷ் என்ன சொல்றாருன்னா, இந்த கல்வியில 15 லட்சம் பேர் தான் இருக்கிறாங்க, அரசு பள்ளிகளில் படிக்கக்கூடிய மாணவர்கள் 1 கோடிக்கு மேல அப்படின்னு ஒரு புள்ளி விவரம் கொடுக்குறாரு. அதை தாண்டி எஸ் நம்ம கல்வி பத்தி பேசலாம் திரு நாகராஜன்.
இது வந்து இல்ல, இதுக்கு முன்னாடி 2% சொன்னாங்க, இப்ப 5 லட்சத்துக்கு வந்திருக்காங்க.
சரி, நம்ம கல்வி பத்தி மொழி பத்தி நிறைய பேசியிருக்கோம்.
இது கடந்த முறை சொன்னது 2% அப்படின்னா.
இன்னைக்கு நீங்க முதலமைச்சருடைய உரையை குறிப்பிட்டதுனால, பரப்புரை தொடங்கிட்டாருன்னு நீங்க சொன்னதுனால அதுல ஒரு குற்றச்சாட்டு அவர் முன்வைக்கிறாரு. மாநில அரசுகள் டெல்லிக்கு காவடி தூக்கும் நிலைமையை மாற்றி அதிகார பகிர்வுக்கு வழிகாட்டுவதுதான் என்னுடைய அணுகுமுறையாக இருக்கும். மாநில முதலமைச்சராக நான் அடைந்த 12 ஆண்டு கால அனுபவத்துடன் தேசிய தலைமையை ஏற்பதால் மாநிலங்களின் பிரச்சனையும் எனக்கு தெரியும். ஒன்றிய, அவர் சொல்றார், முதலமைச்சர் சொல்றார், ஒன்றிய அரசின் முக்கியத்துவமும் எனக்கு புரியும் அப்படின்னு சொன்னீங்களே அப்படின்னு பிரதமரை பார்த்து கேட்கிறாரு. அப்படி சொன்ன பிரதமர் இன்றைக்கு மாநில முதலமைச்சராக இருந்து இங்கே வந்த பிறகு அவரும் மாறிட்டாரு, மாநிலங்களுக்கான அதிகாரங்களை பறிக்கக்கூடிய இடத்துக்கு மாறிட்டாரு அப்படிங்கிறார்.
என்ன குறை கண்டீர்கள்?
ம்
என்ன குறை இருக்கிறது?
ம்.
GSTல 100%ல ஏறக்குறைய 71% உங்களுக்கு திரும்ப வருது.